குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பத்மாவதி தாயார்னோட படம் கிடச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே பாருங்க, பத்மாவதி தாயார்னோட படம் அவ்வளோ அழகாக சேவை சாதித்து கொண்டு திருவேங்கடமுடையானோட சேர்ந்துருக்குது. இன்றைக்கு வந்து பத்மாவதி தாயாரை அம்மாவை நாம் கிடச்சது. நான் வந்து இதை இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்மாவதி தாயாரின் ஒரு இது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் பிரம்மோற்சவம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பத்மாவதி தாயாரின் பிரம்மோற்சவம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் பிரம்மோற்சவம். அவ்வளோ அழகாக இருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி என் இல்லம் தேடி வாராயோ, லக்ஷ்மி வாராயன் இல்லம் தேடி, லக்ஷ்மி வாராயன் இல்லம் தேடி லக்ஷ்மி. இப்போ வந்து நாம் வந்து லக்ஷ்மி அஷ்டகம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கலாம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லக்ஷ்மி அஷ்டகம். இந்த பூ தெரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் மேலே இது பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அம்மாவினுடைய இது ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டகம். செந் வெள்ளை தாமரை செந்தாமரை ஒன்று இன்றைக்கி கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். அது நமஸ்தேஸ்து லக்ஷ்மி அஷ்டகம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சக் சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமோஸ்துதே கருடாரூட கோலாசுர பயங்கரி சர்வ பாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சவஞ்சனே சர்வபரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வ துக் துக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகா நமோஸ்துதே. ஆதி யந்திரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகாஜே யோக சம்பூத்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூலா சூஸ்ம மகா ரௌத்ரே மகாசக்தி. அதான் ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிட்டு இருக்கிறேன்.
மகாசக்தி மகா மகோதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பிர பரபிரம்மஸ்ரூபிணி பரம் பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதே தேவி நானாலங்காரே பூஜிதே ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி எஸ் கஸ்த எஸ் யஷ்டகஸ்தோத்திரம் ய படேத் பக்திமான் நர சர்வ சித்தி மலா மவாப்னோதி ராஜ்யம் பிரணோதி சர்வதா. ஏ ஏககாலே படேன்னித்யம் மகாபாய வினா விநாசனம் த்விகாலே ய படேந்த்யம் தனதான்ய சமன்வித. த்ரிகாலம் ய படேன்னித்யம் மகாசத்ரு விநாசனம் மகாலட்சுமி பவேத் நித்யம் பிரசன்ன வரதாசுபா. மகாலட்சுமி அஷ்டகம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ படித்து முடிச்சிட்டேன். இதை இப்போ படிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். போற்றி. ஓம் அங்கையர்கண்ணி அம்மையே போற்றி. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி. பத்மாவதி தாயாரே போற்றி. திருவேங்கடமுடையானின் என் மனதில் வீற்றிருக்கும் பத்மாவதி தாயாரே போற்றி. அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. அரசிளம் குமரியே போற்றி. அப்பர்பிணி மருந்தே போற்றி. அமுதநாயகியே போற்றி. அந்த பூ தெரியணுங்கிறதுக்காக நான் காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அமுத நாயகியே போற்றி. அருந்தவ நாயகியே போற்றி. அருள்நிறை அம்மையே போற்றி. ஆலவாய் கரசியே போற்றி. ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஆதியின் பாதியே போற்றி. ஆலகால சுந்தரியே போற்றி. ஆனந்த வல்லியே போற்றி. இளவஞ்சி கொடியே போற்றி. இமயத்தரசியே போற்றி. இடபத்தோன் துணையே போற்றி. ஈஸ்வரியே போற்றி. உயிர் ஓவியமே போற்றி. உலகம்மையே போற்றி. ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. என் திசையும் வென்றோய் போற்றி. ஏகன் துணையே போற்றி. ஐயம் தீர்ப்பாய் போற்றி. ஒப்பில்லா அமுதே போற்றி. ஓங்கார சுந்தரியே போற்றி. கற்றோர் கினியோய் போற்றி. கல்லார்க்கும் எளியோய் போற்றி. கடம்பவன போற்றி. கல்யாண சுந்தரியே போற்றி. கனகமணி குன்றே போற்றி. கற்பின் அரசியே போற்றி. கருணை ஊற்றே போற்றி. மகாலட்சுமி தாயாரே போற்றி. பத்மாவதி தாயாரே போற்றி.
கல்விக்கு வித்தே போற்றி, கனகாம்பியே போற்றி, கதிரொளி சுடரே போற்றி, கற்பனை கடந்த கற்பகமே போற்றி, ஓம் காட்சிக்கினியோய் போற்றி, காலம் கடந்த கற்பகமே போற்றி, குலச்சிறை காத்தோய் போற்றி, குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி, கூடற்கலாப மயிலே போற்றி, சக்தி வடிவே போற்றி, சங்கம் வளர்த்தாய் போற்றி, சிவகாம சுந்தரியே போற்றி, பத்மாவதி தாயாரே போற்றி, சிவானந்த வல்லியே போற்றி, சிங்கார வல்லியே போற்றி, செந்தமிழ் தாயே போற்றி, சொக்கர் திருவேங்கடமுடையானின் நாயகியே போற்றி, ஞானாம்பிகையே போற்றி, தமிழ்குலச் சுடரே போற்றி, தமிழ்தமிழ் தாயே போற்றி, திருநிலை நாயகியே போற்றி, தெவிட்டாத தெள்ளமுதே போற்றி, தென்ன செல்வியே போற்றி, தேன்மொழி அம்மையே போற்றி, தையல் நாயகியே போற்றி, நற்கனியின் சுவையே போற்றி, பெரிய நாயகியே போற்றி. அம்மா சரணம், அம்மா சரணம் சரணம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவு நம்ம திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போயிட்டால் அலமேலு மங்காபுரத்தினோட பத்மாவதி தாயாரை பார்க்காம வரக்கூடாதுங்களாம். பத்மாவதி தாயார் வந்து பார்த்துட்டு தான் வரணும். எல்லாருமே அங்கே போனால் ம அப்படியே தாமரை மலர் எல்லாமே ஃபோட்டோஸில் வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் திருப்பதி மலைக்கு நம்ம போயிட்டு வந்தால் பத்மாவதி தாயாரையும் தரிசனம் பண்ணணும். பிரம்மோற்சவம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளவு அழகாக அம்மா சேவை சாதித்து கொண்டிருப்பார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ச சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க. பத்மாவதி தாயாரே போற்றி, பத்மாவதி தாயாரே போற்றி, மகாலட்சுமி தாயாரே போற்றி, அன்னையே போற்றி, அம்மா போற்றி. வீட்டில் இருந்த பூ இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், சம்மங்கி பூ, ரோஜா பூ, தாமரை பூ மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வந்து நான் சுவாமிக்கு இன்றைக்கி இந்த பத்மாவதி தாயாரனோட இது கிடச்சிது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பத்மாவதி தாயாரும் திருவேங்கடமுடையானும் இருக்கிறது இருந்துச்சு. இருந்தாலும் அம்மாவது தனியாக இருந்ததுனால இதையும் நான் இன்றைக்கி போட்டேன்.
வெள்ளை தாமரையை சூடிக்கொண்டிருக்கும் நாயகியே பத்மாவதி தாயாரே போற்றி. செந்தா செந்தாமரையை சூ பாத கமலங்களுக்கே சரணம். உன் பாத கமலங்களுக்கே செந்தாமரை பூவை சூடி சூடிக்கொண்டிருக்கும் பத்மாவதி தாயாரே போற்றி. உன் பாத கமலங்களுக்கே சரணம்.